Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்றுக்கு திருப்போம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. செழிப்பு தேவ சித்தத்தோடு இணைந்திருக்கிறது. செழிப்புக்கும் தேவனுடைய சித்தத்துக்கு பெரிய சம்பந்தம் இருக்கிறது. Prosperity is in God's will. ஒரு முக்கியமான காரியத்தை நாம் கவனிக்கணும். முதலாவது அது என்னவென்றால், நம்முடைய கையின் பிரயாசங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மை செழிப்பாக்குவது ஏன் என்றால், நாம் அவருடைய நோக்கங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நம்மை செழிப்பாக்குகிறார். இந்த சித்தமும் தேவ சித்தமும் செழிப்பும் ஒன்னோட ஒண்ணு அப்படியே இணைஞ்சிருக்குது. சித்தத்தை விட்டு மெய்யான செழிப்பு வர முடியாது சித்தம் இல்லாமல். தெய்வீக சித்தமும் செழிப்பும் ஒன்றாக இருக்கிறது. உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் உங்களுடைய எல்லா கையின் பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க காரணம் என்ன? ஏன் ஆசீர்வதிக்கணும் அவர்? ஏன் ஆசீர்வதிக்கணும்னா, அவருடைய நோக்கங்களை நீங்கள் நிறைவேற்றும்படியா உங்களுடைய கரத்தை பலப்படுத்தி உங்களை பெரிய ஆள் ஆக்குறதுக்கு அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அல்ல, அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அப்படி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு முக்கியமான ஒரு வசனத்துக்கு நாம் திருப்போம். நூத்தி முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாம் வசனம். எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலதுகை என் தொழிலை மறப்பதாக. எப்படி சொல்றான் பாருங்க. எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலதுகை என் தொழிலை மறப்பதாக. தொழிலை மறக்க முடியுமா? பாருங்க, தொழிலுங்கிறது ஒரு செகண்ட் நேச்சர் மாதிரி. ஒரு மனுஷனுடைய ப்ரொஃபஷன்னா என்னன்னா, தினந்தோறும் அவன் குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது அதில் பிரயாசப்படுகிறான். ஒரு வாத்தியாருக்கு வாத்தியாரா இருக்க சொல்லித்தர வேண்டியதில்லை. ஒரு கிராஃப்ட்ஸ்மேனுக்கு அவனுடைய தொழிலின் கலையை நாம போதிக்க வேண்டியதில்லை. அவனுக்கு அது செகண்ட் நேச்சர் மாதிரி வருது. ஒரு கார் ஓட்டுகிறவன் எப்படி அவன் வந்து கார் ஓட்டுறதை மறந்துடுறது கிடையாது. அது அப்படியே கை ஒட்டிக்கிச்சு கையில். அவனுடைய தொழில் தொழில் வித்து அது அவனுடைய தொழிலினுடைய திறமை அது அப்படியே அவன் அவனோடு அப்படியே கலந்துருது, ரத்தத்துல கலந்துருது, அவனுடைய கையோடு அப்படியே அது கலந்து போய்விடுகிறது. இவன் சொல்லுகிறான், எருசலேமே, எருசலேம்னா தேவாலயம் இருக்கிற இடம், தொழுது கொள்ளுகிற இடம், ஆவிக்குரிய ஜீவியத்தின் முக்கியமான ஒரு காரியமாக அந்த யூதர்கள் மத்தியில் அது இருந்தது. அவன் சொல்லுகிறான், எருசலேமே, எருசலேம் தான் எனக்கு ரொம்ப முக்கியன்றான். நான் எப்படி எருசலேமை மறப்பேன்? நான் எருசலேமை மட்டும் மறந்துட்டேன்னா, எருசலேமை துச்சமா எண்ணுனா, எருசலேம் இருந்தா இருக்கட்டும் இல்லைன்னா போட்டுன்ற எண்ணம் எனக்கு இருந்ததுன்னா, என் வலது கை என் தொழிலை மறப்பதாக. அப்ப ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய லிங்க் இருக்கிறதுங்கிறதை இங்கே இவன் சொல்லாம சொல்லிடுறான். எருசலேமுக்கும், அதாவது தேவனுடைய காரியங்களுக்கும், தேவனுடைய காரியங்களை நான் எவ்வாறு நேசிக்கிறேன், அதை எவ்வாறு விரும்புகிறேன், அதற்கு எப்படிப்பட்ட இடத்தை கொடுக்கிறேன் என்பதற்கும் என்னுடைய கையின் தொழிலுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கிறது. என் கை தொழில் வேற, ஆவிக்குரிய ஜீவியம் வேற அப்படின்னு கிடையாது. சொல்லுகிறான், எருசலேமே, நான் உன்னை மறந்தால், உனக்கு நான் முதலிடம் தரலனா, உன்னை நான் பெருசா நினைக்கலனா, எருசலேமின் நல்வாழ்வை நான் விரும்பவில்லை என்றால் அதை நான் நாடவில்லை என்றால், தேவாலயத்தை நான் நோக்கி பார்க்கவில்லை என்றால், அது நல்லா இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை என்றால், என் கை என் தொழிலை மறப்பதாக என்று சொல்லுகிறான். பாருங்க, இப்படிப்பட்ட எண்ணம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கணும். என் கையின் தொழிலுக்கும் நான் ஆண்டவரோடு கொண்டுள்ள உறவுக்கும் பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அதுவும் இதுவும் வித்தியாசம் கிடையாது. ஏன் என்று சொன்னால், நான் ஆண்டவரோடு கொண்டிருக்கிற ஐக்கியம், உறவு, நெருக்கம் நான் தேவனுடைய சித்தத்திலே வாழ எனக்கு உதவுகிறது. தேவனுடைய சித்தத்தை நான் அறிந்து கொள்ள அதில் வாழ எனக்கு உதவுகிறது. நான் அதை மறந்துட்டேன்னா என் கை தொழிலையே மறந்துட்டது போல, அதை மறந்து அதை நான் அலட்சியப்படுத்திட்டேன்னா இது கெட்டு போகுது. தேவனுடைய சித்தத்தை, நோக்கத்தை, அவரோடு கூட இருக்கிற நெருக்கத்தை, அவரை நான் விரும்புகிற அந்த விருப்பத்தை, அவர் மேல் வைத்திருக்கிற வாஞ்சையை நான் என்றைக்காவது மறப்பேன் என்றால் என்ன ஆகிறது? என்னுடைய கை தொழிலே எனக்கு மறந்தது போல ஆகிவிடுகிறது. ரெண்டுத்துக்கும் ஒரு லிங்க் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுடைய காரியங்களோடு நான் ஈடுபாடு கொண்டிருக்கிறேனோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதுக்கு முதலிடம் கொடுக்கிறேனோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவரை வாஞ்சியாய் நாடுகிறேனோ, தேடுகிறேனோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருக்கு அதிகமாய் நான் வாழுகிறேனோ, அவ்வளவுக்கு அதிகமாய் என்னுடைய கைத்தொழிலும் செழிக்கிறது. ஏனென்றால் அங்கதான் என்னுடைய செழிப்பினுடைய லிங்கே இருக்கிறது. இருக்கீங்களா? ரெண்டு வித்தியாசம் அல்ல. சிலர் நினைக்கிறாங்க ஆறு நாள் அந்த அந்த இதுங்க, ஆறு நாள் தொழில், ஒரு நாள் தான் கர்த்தரு. கிடையாது, ஏழு நாளும் கர்த்தரு. இருக்கீங்களா? ஆறு நாள் தொழில், ஒரு நாள் கர்த்தர் அல்ல. அது ஆவிக்குரிய ஜீவியமே கிடையாது. ஏழு நாளும் கர்த்தர் தான். கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய நோக்கம், கர்த்தருடைய லட்சியம் என்று ஏழு நாளும் அதுதான். பாருங்க, இதெல்லாம் செய்யாம நம்ம ஆண்டவரை குற்றம் சாட்டுகிறதுல பிரயோஜனமே கிடையாது. ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கல, சிலர் ஆண்டவர் இப்படி வச்சிருக்காரு, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இப்படி வச்சிருக்காரு, சிலர் அப்படி வச்சிருக்கிறாராக்கும், சிலர் ஆசீர்வதிக்கிறாராக்கும், சிலர் ஆசீர்வதிக்கலையாக்கும், சிலரை கண்ணோக்கி பார்க்கிறாருங்க, சிலர் கண்ணோக்கி பார்க்கலங்க. அதனால நிறைய உபவாச ஜபத்துல போயிட்டு ஜனங்க ஆண்டவரே கண்ணோக்கி பாரும், கண்ணோக்கி. ஆண்டவர் உன் கண்ணை சரியா நோக்கி பாரு, இங்க பாரு முதல்ல. அவரை கண்ணோக்கி பாரும், கண்ணோக்கி. அவருக்கு என்ன கண்ணு குருடா? அவர் கண்ணு தெரியலையே, அவர் சரியா பார்க்க மாட்டேங்கிறாரா? கிடையாது, அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுது. அவர் கண்ணு நீங்க சொல்லி கண்ணோக்கி பாரும் கண்ணோக்கி பாருன்னு சொல்றதுக்கு முன்னாலே அவர் தேடிட்டு இருக்கிறாரு. யார் என்னுடைய சித்தத்தை செய்யறவன், யார் என்னுடைய வேலையா போகிறவன், யார் என்னுடைய நோக்கத்துக்காக வாழுகிறவன், யார் என்னையே ராஜாக போற்றுகிறவன், யார் எல்லா காரியங்களும் என்னுடைய சித்தத்தை தேடுகிறவன் யார் என்று தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதாம். அப்பேற்பட்ட மனுஷனை தேடி அவன் அளவு கடந்த விதத்துல ஆசீர்வாதத்தை அவனிடத்துல பொழிவதற்காக தேடிக்கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இருக்கீங்களா? ஒரு சவாலாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆவிக்குரிய ஜீவியத்தை சாதாரண காரியமா நினைக்க கூடாது. Serious business. ஏழு நாளும் கர்த்தர், கர்த்தருடைய நோக்கம், கர்த்தருடைய லட்சியம், கர்த்தருடைய சிந்தை, கர்த்தருடைய சித்தம், இதுவே நம்முடைய எண்ணமாக இருக்கும்போது நாம் கொஞ்சம் கொஞ்சமா கிளைம் பண்ண ஆரம்பித்து விடுகிறோம் அவருடைய லெவலுக்கு. சிலர் என்ன பண்றாங்க, கர்த்தரை தங்களுடைய லெவலுக்கு கொண்டு வர பாக்குறாங்க. பாருங்க, கர்த்தரை தங்களுடைய லெவலுக்கு கொண்டு வர பாக்குறாங்க.
கர்த்தரையும் ஏழை கர்த்தராக்கி அவரே புல்லணையில தானே கிடந்தாரு, அவரே மாட்டு தொழுவத்துல தானே கிடந்தாரு, அவரே எப்படி தானே அவரையும் கடைசியில பிச்சைக்கார மடத்துல கொண்டு போய் சேர்த்துடுறாங்க அவரையும். ஏன்னா இவங்களுக்கு வந்து இதை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு வசனம் தேடிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய தோல்வியான வாழ்க்கைக்கு உதாரணம் காட்டுவதற்காக, தேவனுடைய ஆசீர்வாதம் அவருடைய வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா அதுக்கு காரணம் காட்டுறதுக்காக பைபிள்ல இருந்து அதுக்கு வசனம் எடுக்கிறாங்க பாருங்க. எப்படியெல்லாம் எடுக்கிறாங்க, என்னென்ன வசனம் எடுக்கணுமோ அப்படியெல்லாம் எடுக்கிறாங்க. நம்முடைய தோல்வியை நிரூபிப்பதற்காக வேத வசனத்தை திறக்காதீங்க. கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்காக வேத வசனத்தை திறங்க. நான் வேத வசனத்தை திறக்கும் போது சொல்லுது, புழுதியிலிருந்து தூக்கி விடுவார். அவரை புழுதிக்கு நான் இழுக்க போறதில்லை. நான் புழுதியில இருந்தா என்ன அவர் தூக்குகிறார். அவர் புழுதியில உட்காந்துட்டு அவரையும் சேர்த்து புழுதிக்கு இழுக்காதீங்க. அவர் வானத்திலிருந்து இறங்கி இந்த புழுதிக்கு வந்து இங்கே இருந்து நமக்காக பாடுபட்டு நமக்காக நம்முடைய தரித்திரத்தை கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டு போயிருக்கிறாரு. ஏன் என்று சொன்னால் நாம் இந்த புழுதியில் இருக்கக்கூடாது என்பது அவருடைய சித்தம், அவருடைய நோக்கம் அதுதான். தரித்திரத்தை தேவன் வெறுக்கிறார். அருமையானவர்களே, என்றைக்கு நாம் தரித்திரத்தை வெறுக்க ஆரம்பிப்போமோ அன்னைக்கு தான் அந்த தரித்திர பீடை நம்மளை விட்டு தூரமாய் போகும். வெறுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தரித்திரத்தை வெறுத்து தள்ள வேண்டும். ஏனென்றால் தேவன் அதை வெறுக்கிறார். பாவத்தை எவ்வளவு வெறுக்கிறாரோ அந்த அளவுக்கு தரித்திரத்தை தேவன் வெறுக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு திட்டவட்டமாய் சொல்லிக் கொள்கிறேன். தரித்திரத்தை போற்றிட்டு இருக்கிற கிறிஸ்தவர்கள் சரியே கிடையாது, தெரியும். தேவனை கனப்படுத்துவது கிடையாது, தேவனை அவமானப்படுத்துகிறார்கள். தரித்திரத்தை போற்றாதீர்கள், தரித்திரத்தை பாராட்டாதீர்கள், தரித்திரத்தை மேன்மைப்படுத்தாதீர்கள். ஒருவேளை இன்றைக்கு தரித்திரம் வந்து உங்களை பிடிச்சிட்டு இருக்கிறது போல இருக்கலாம், நீங்க பிடிச்சிக்காதீங்க. அதை அது பிடிச்சிட்டு போகுது, உதறி விட்டுறலாம். அதை நீங்க பிடிச்சிக்க கூடாது. நீங்க உதற வேலையிலே இருக்கணும். உங்க மனதுல இருந்து அதை உதற வேலையிலேயே இருக்க வேண்டும். அருமையானவர்களே, கர்த்தர் அதை வெறுக்கிறார். ஆகவேதான் சொல்லுகிறார், தேவனுடைய ஆவியானவர் என் மீது இருக்கிறார். இயேசு சொல்றார் பாருங்க, கோரேசின் மீது இருந்த அந்த அபிஷேகம் இயேசு மீது வருது பாருங்க. இப்ப அவர் என்ன சொல்றாரு? தேவன் இயேசுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருந்தார், அனாதி திட்டம். ஒரு நாள்ல அவர் இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து மரிக்க வேண்டும், கல்வாரி சிலுவையில இந்த பாவத்துக்கு பிராயச்சித்தத்தை செய்ய வேண்டும், சாபத்துக்கு பிராயச்சித்தத்தை செய்ய வேண்டும் என்கிற பெரிய நோக்கத்தை வைத்திருந்தார். அந்த நோக்கத்துக்காக அனுப்புகிறார். அந்த நோக்கத்துக்காக அனுப்புவதன்படினால் தான் யோவான் ஸ்நானத்தை ஞானஸ்நானம் எடுத்துட்டு வெளியே வரும்போது தேவ ஆவியானவர் அவர் மீது புறாவை போல இறங்கினார். அவர் மீது அன்றைக்கிலிருந்து அபிஷேகம் வந்து தங்கினது. இருக்கீங்களா? அது நடந்த உடனே இயேசுவானவர் ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது முதல்ல அவர் சொன்னதுதான், தேவனுடைய ஆவியானவர் என் மீது இருக்கிறார். சொல்றாரு, நான் ஒரு பெரிய நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், அதுக்காக வந்திருக்கிறேன் இந்த உலகத்துக்கு. அந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக இப்ப தேவ ஆவியானவர் என் மீது வந்து விட்டார். கோரேசின் மீது இருந்த அபிஷேகம் அது போலவே இப்ப என் மீது ஒரு அபிஷேகம். தாவீதின் மேல தேவ ஆவியானவர் வந்து அன்றைக்கு முதல் அவன் மீது இருந்தார் என்று எழுதியிருக்கிறது. அது போல இன்றைக்கு என் மீது ஒரு அபிஷேகம். தேவ ஆவியானவர் என் மீது இருக்கிறார். எதுக்கு இருக்கிறாராம்? தரித்திரருக்கு என்னங்க இது? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ப்ராஸ்பரிட்டி விஷயமா இருக்குது. இவரும் ப்ராஸ்பரிட்டி பிரசங்கியாரா? இயேசுவும் தேவாவியானவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தரித்திரத்துக்கு சுவிசேஷம், பாவத்தை மன்னிக்க, பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ண தேவ ஆவியானவர் என் மீது இருக்கிறாருன்னு முதல்ல சொல்லாம அவர் சொல்றாரு தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க. தரித்திர, ஏன் தரித்திரரை முதல்ல அட்ரஸ் பண்றாரு? ஏன் தரித்திரருக்கு இதுல பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்குது, தரித்திரருடைய நிலை மாறப்போகிறது என்று தேவ ஆவியானவர் இருக்கிறாருன்னு சொன்ன உடனே பாவத்தை எப்படி போக்க போறாருன்னு கூட சொல்லாம முதல்ல தரித்திரத்தை சொல்றாருன்னா அது ஏன்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். பாவத்தை எவ்வளவு வெறுக்கிறாரோ அவ்வளவு வெறுப்பு இந்த தரித்திரத்தின் மேல இருக்கிறது. பாவத்தின் ஒரு மகா பெரிய விளைவு ஒன்று இருக்குமானால் மனுஷ வாழ்க்கையில அது தரித்திரம். நீங்க எப்படின்னு தெரியல, தரித்திரம் கொடுமைன்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? நினைக்கிறீங்களா? மீதி பேர்லாம் நான் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? வாழ்க்கையின் ஒரே லட்சியம் எப்படி இருக்கணும்? நான் நன்றா இருக்கவனே, நான் நன்றா இருந்தா தான் என் கர்த்தருக்கு நான் பிரயோஜனமாய் இருப்பேன். நான் நான் நன்றா இருந்தால் கர்த்தருக்கு நான் பிரயோஜனமா இருப்பேன். நான் வாழ்ந்திருந்தால் கர்த்தர் என்னவெல்லாம் செய்யறாரோ அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலையில நான் இருப்பேன். ஆகவே தான் நான் நன்றா இருக்க வேண்டும். எத்தனை பேர் சொல்றீங்க? கையை வச்சு சொல்லுங்க, நான் நன்றா இருக்க வேண்டும். அதுவே தேவனுடைய சித்தம். ஆகவே அதுவே என்னுடைய லட்சியம். இந்த லட்சியம் உள்ளத்திலே பற்றி எரிய வேண்டும். சும்மா அப்படியே லேசா இருக்கக்கூடாது. உள்ளத்தை வந்து பிடிக்க வேண்டும். இப்படிதான் இருக்கணும், நன்றாதான் இருக்கணும். நான் நன்றா இருந்தா தான் கர்த்தருக்கு பிரயோஜனம். நான் இன்று நல்லா இருந்தா தான் நாலு காரியத்தை நான் கர்த்தருக்கு என்று செய்ய முடியும். ஆகவே நான் நல்லா இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நான் செய்ய போகிறேன். நன்றா இருப்பதையே என்னுடைய குறிக்கோளா வைத்திருப்பேன். கர்த்தருடைய குறிக்கோள் அதுதான். அதுக்குதான் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து என்னை மீட்டு கொண்டார் இல்லைங்களா? ஆகவே கர்த்தர் நம்முடைய தொழிலை எதுக்கு ஆசீர்வதிக்கிறாரு? அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக. நம்மை குறித்து அவருடைய நோக்கத்தை, நம் மூலமாய் அவர் வைத்திருக்கிற நோக்கங்களை நிறைவேற்ற முடியாதான் நம்ம ஆசீர்வதிக்கிறார். இந்த உலகத்துல எது செய்ய வேண்டும் என்றாலும் நமக்கு சில வசதிகள் இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. சிலர் சொல்றாங்க, இல்லைங்க ஒன்றும் வசதி எல்லாம் தேவையில்லை. ஒண்ணு தீமோத்தேயுல சொல்லியிருக்குது இல்லையா, ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், போதுமென்று மனதுண்ணக்கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நிறைய பேருக்கு இது கொள்கை பாருங்க, என்னன்னு புரிஞ்சிக்காம இதை கொள்கையாக்கிட்டாங்க. போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இது என்னங்க செழிப்பு செழிப்பு செழிப்புன்னு பேசிட்டு இருக்கிறாரு. போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயமாக்கும். நான் கேட்கிறேன், போதும்னா என்ன அர்த்தம்? போதும்னா நல்லா சாப்பிட்ட பிறகு முதல்ல சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு, அப்புறம் ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு, அப்புறம் தயிரை ஊற்றி சாப்பிட்டு, ஸ்வீட்டை சாப்பிட்டு, எல்லாத்தையும் சாப்பிட்டு போதும்னு அவங்க இன்னும் கொஞ்சம் போடுறாங்க, சாப்பிடுங்கன்னு. ஐயோ போதுங்க, சரி சாப்பிட்டாச்சு, போதுங்க, இன்னும் கொஞ்சம் போடுறாங்க. அப்புறம் சொல்றோம் போதும் போதும் போதும், அப்பா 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 இங்கே எவ்வளவு தூரம் வந்துச்சு, போதுங்க. இதுதான் போதும். இலைய போடுறதுக்கு முன்னால போதும் போதும் போதும்னா பைத்தியம் தான் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு சாதாரண ரோட்ல போறவனை கூட பார்த்து கேட்டா கூட சொல்லுவான், இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுவான். இது போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்னா, கர்த்தர் ஆசீர்வதிச்சு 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 போதுமானவருக்கும் அதிகமானவராக இருக்கிற இந்த எல்ஷதாயுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நிரம்பி போதும் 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 ஆண்டவரே ரொம்ப அதிகமாயிடுச்சு, இதெல்லாம் கொண்டு போய் எங்க வைக்கிறேன்னே தெரியல, போதும் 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 போதும்னு அப்படி போதும் தான் சொல்லி இருக்குது ஒண்ணு தீமோத்தேயு ஆறுல. நல்லா வாசித்து பாருங்க. அவங்க எல்லாம் பவுல அப்போஸ்தலனுக்கு பணம் அனுப்பிச்சாங்க. பவுல அப்போஸ்தலன் இங்க இருந்துட்டு பெரிய சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு இல்லை, அவங்க எல்லாம் இவருக்கு அனுப்பிச்சிருக்காங்க காசு. அதுக்கு நன்றி செலுத்தி தான் லெட்டர் எழுதுறாரு. ஏராளமா காசெல்லாம் அங்கிருந்து வந்திருக்குது ஊழியத்துக்கெல்லாம். அப்பேற்பட்ட ஆளுகளுக்கு தான் நல்ல லெட்டர் எழுதுறாரு. அநேக சபைகள் செய்யாத இந்த சபை ரொம்ப அருமையா செஞ்சிருக்குதுன்னு பாராட்டி அவர்களுக்கு எழுதுகிறார் பாருங்க. அவர்களுக்கு சொல்றாரு, ஆமா ஆமா உங்களுக்கு நிறைய இருக்குது, போதுன்ற மனதுடனே உள்ள தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயம் அப்படிங்கிறாரு. ஏன்னா இவங்களுக்கு ஏராளமா வந்து கொட்டி கிடக்குது. இருக்கிறீங்களா? சிலர் வந்து ஒண்ணுமே இல்லாம வலிச்சுக்கிற வாழ்க்கையா வச்சுக்கிட்டு அதை வந்து போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த பக்தியா இருக்கிறாங்க பாருங்க. ரொம்ப பக்தி, போதும் என்ற மனதுடனே கூட தேவ பக்தியே ஆதாயம். எல்லா கல்யாணமும் இப்படி நடந்தா என்ன நல்லா இருக்கும். அங்கே கல்யாணம் கார்டுலயே போட்டுடலாம் மேல, இது கர்த்தரால் வந்ததுன்றதுக்கு பதிலாக போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்னு கல்யாண கார்டுலயே அடிச்சுட்டு முடிஞ்ச உடனே போதும் போதும்னு சொல்லிட்டு போங்க போங்க, பிரியாணிலாம் கிடையாதுன்றலாம். ரொம்ப சீப்பா முடிஞ்சிடும் கல்யாணம்லாம். வந்தவங்களை உபசரித்து உட்கார வச்சு சாப்பாடை போட்டு இன்னும் சாப்பிடுங்க இன்னும் சாப்பிடுங்க இன்னும் சாப்பிடுங்கன்னு மூக்கு முட்டை சாப்பிட வச்சு அவங்க சந்தோஷமா போதும் ஐயா போதும் ஆளை விடுங்க அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதுதான் போதும். புரிஞ்சுக்குங்க. சும்மா ஒண்ணுமே இல்லாம நம்ம பெந்தோசத்துக்கிறதுங்க போதும் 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 போதுன்ற மனது ஆண்டவரே, அதான் மிகுந்த ஆதாயம் போதும் ஆண்டவர் என்ன, இது பைத்தியக்காரத்தனமா இருக்குது. இருக்கீங்களா? எதை நமக்கு உதாரணமா கர்த்தர் வச்சிருக்காருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சும்மா முட்டாள்தனமான ஒரு பக்தி மார்க்கத்துல போயிட்டு இருக்க கூடாது. என்னத்தையோ பைபிளை தூக்கிட்டு சட்டையை மாட்டிக்கிட்டு இப்படியே அல்லேலியா தோத்திரம்னுக்கிட்டு நாலு கூப்பாடு போட்டுக்கிட்டு உபவாசமும் ஜபமும் அலைஞ்சிட்டு இருக்க கூடாது பாருங்க. கர்த்தருடைய சித்தத்தை செய்வதே, கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறேன், பிதாவுடைய சித்தத்தை செய்கிறவனே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். கர்த்தாவே கர்த்தாவே கூப்பாடு போடுறவன் இல்ல. அதான் கர்த்தர் சொல்றாரு பாருங்க. சும்மா அந்த சட்டையை மாட்டிக்கிட்டு பைபிளை தூக்கிட்டு அல்லேலியா தோத்திரம் தோத்திரம் சொல்ற ஆளுகள்ல என்னுடைய சித்தத்தை செய்கிறவன் இருக்கிறீங்களா? ஆவிக்குரிய ஜீவியம் என்கிறது என்னத்தையும் பைபிளை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறது இல்ல, பைய மாட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறது இல்ல. ஆவிக்குரிய ஜீவியம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, அதையே லட்சியமா ஆக்கிக் கொள்வதுதான் தேவனுடைய சித்தம்.